தேமுதிக ஈரோடு பாராளுமன்ற பொறுப்பாளர் நியமனம். தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களால் ஈரோடு பாராளுமன்ற தொகுதி பொறுப்பாளராக நியமிக்கப்பட்ட கழக மகளிர் அணி துணை செயலாளர் வனிதா துரை மற்றும் கலை இலக்கிய அணி துணை செயலாளர் கேப்டன் கணேஷ் ஆகியோரை மாவட்ட கழக செயலாளர் ஆனந்த் அறிமுகம் செய்து வைத்தார். அதைத் தொடர்ந்து சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்ட பாராளுமன்ற தொகுதி பொறுப்பாளர்கள் கழக நிர்வாகிகளுக்கு எதிர்வரும் தேர்தல் மற்றும் கழக பணி குறித்தான பல்வேறு ஆலோசனைகள் வழங்கினார்கள். இந்த ஆலோசனை கூட்டத்தில் பொறுப்பாளர்களிடம் பல்வேறு கருத்துக்களை பரிமாறிக்கொண்டனர். நாடாளுமன்ற தேர்தலில் எங்களது முழு பங்களிப்புடன் தேர்தல் பணி ஆற்றுவோம் என்றும் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர்.
ஒரு காலகட்டத்திலே உள்ளோம். அதாவது வருகின்ற பாராளுமன்ற தேர்தல், இதில் அனைவரும் கவனமாக தங்களது களப்பணியை ஆற்ற வேண்டும். யார் என்ன சொன்னாலும் நம்ம கழகத்தில் இருக்கிற நிர்வாகிகளை நீங்கள் அனுசரித்து உள்ள இறங்கி கழக பணியாற்றணும். அத்தனை இப்போ தலைமை கழகம் பார்த்து என்ன முடிவு எடுத்தாலும் சரி, கூட்டணியோ இல்லை தனித்து போட்டியோ எதுவாக இருந்தாலும் நாம் சிறப்பாக செயல்பட்டு வெற்றியை தேடித்தர வேண்டும் என்று இந்த ஈரோடு மாநகர் மாவட்ட கழகத்தின் சார்பாக உங்களை எல்லாம் கேட்டுக்கொண்டு எனக்கு வாய்ப்பளித்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இப்பொழுது தொகுதி பொறுப்பாளர் மதிப்புக்கு மரியாதைக்குரிய வனிதா அவர்கள் இப்பொழுது உங்களிடத்தில் உரையாற்றுவார்கள்.
முன்பொரு காலத்தில் கர்ணன் வாழ்ந்தார். அவரை நாம யாரும் பார்த்ததில்லை, படிச்சிருக்கோம் இல்லைங்களா? ஆனால் நமது கலியுகத்திலும் ஒரு கர்ணர் வாழ்ந்தார். அந்த கர்ணரோடு நாமும் பயணித்திருக்கிறோம் என்பதை நினைத்து, அவருடன் பயணித்தோம் என்பதை நினைத்து நான் மிகவும் பெருமைப்படுகிறேன். நமக்கு வந்து எல்லாம் எலெக்ஷன் வந்துருச்சு இல்லைங்களா? பாராளுமன்ற எலெக்ஷன் வந்துருச்சு. கூட்டணி யாரு யாருன்னு எல்லாரும் கேட்டிருக்கோம். கூட்டணி யாரு கூட இருந்தாலும் நமக்கு கவலை இல்லை. தலைமை நல்ல ஒரு முடிவு நமக்கு எடுத்து கொடுக்கும். அதனால வந்துட்டு நாம யாரும் கவலைப்பட தேவையில்லை. நமது தலைவர் எந்த ஒரு காரணத்துக்காக, எதுக்காக, அதாவது ஏழை எளிய மக்களுக்கு அன்றாட தேவைகள், உணவு, நீர், குடிநீர், கல்வி, அவங்களுக்கு மருத்துவம், இதெல்லாம் வந்து கிடைக்கணும், எளிமையா கிடைக்கணுங்கிறதுக்காக அவர் வந்து நம்ம தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தவே தொடங்கினார். இது எல்லாத்துக்குமே தெரியும். ஆனா வந்து எல்லாருமே வந்துட்டு நமக்கு வந்து அதான வாய்ப்பு வந்து நமக்கு கொடுக்கல. இப்ப நமக்கு அதை பத்தி கவலை இல்லை, அவங்க கொடுக்கலைங்கிறத பத்தி நமக்கு கவலை இல்லை. நாம இப்ப வந்து அவரோட கனவு நிறைவேற்றுறதுக்கான முயற்சியில நாம இருக்கிறோம். எல்லாருமே இந்த பாராளுமன்ற எலெக்ஷன்ல கேப்டனுக்காக உழைச்சு எந்த கூட்டணி வந்து நமக்கு ஈரோடு தொகுதியில நின்னாலும் நாம அந்த கூட்டணி வேட்பாளர்களுக்கும் நாம வந்து கடுமையா உழைக்கணும். அதே மாதிரி நம்ம வேட்பாளர்கள் எங்கெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்கு நம்ம கடுமையா உழைச்சு நம்ம வந்து அந்த வெற்றி கனியை கொண்டுட்டு போய் நமது கேப்டன் பாதத்துல வைக்கிறது தான் நாம கேப்டனுக்கு செலுத்துற உண்மையான அஞ்சலி.